அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் KIRAN COACHING CENTER. T N U S R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான S I department கேண்டிடேட்டுக்காக நாங்கள் வாகை சூடவா ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். எங்களுடைய டெஸ்ட் பேட்சில் சேர விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க்கு தரேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். அதில் எங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தருவோம். அதாவது நாங்கள் வந்து டெஸ்ட்டு வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக லாவிலேருந்து மெட்டீரியல் கொடுத்துருவோம், ஜிகேவுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம், சைக்காலஜிக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் கொடுத்துருவோம். உங்களுக்கு நாங்கள் டார்கெட் கொடுத்து அந்த டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணி உங்களை டெஸ்ட் எழுத வைப்போம். பார்ட் பார்ட்டாக உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து இயல் சிக்ஸு ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டாச்சு. இப்போ இது வந்து மூணாவது வீடியோ. இயல் சிக்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய டாபிக் அப்படின்றதுனால, அதுவும் ரொம்ப முக்கியமான டாபிக்ன்றதுனால நாங்கள் இதை மூணு வீடியோவாக பிரித்து உங்களுக்கு கொடுக்குறோம். மனித உடலை பாதிக்கும் குற்றங்கள் பற்றியது, அதான் இயல் சிக்ஸு, மனித உடலை பாதிக்கும் குற்றங்கள் பற்றியது. இதில் பார்ட்டு த்ரீக்கான கொஷின்ஸை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு கொஷினை பாருங்கள். குழந்தையை ஆட்கடத்துதல் பற்றி கூறும் B N S பிரிவு எது? ரொம்ப முக்கியமான கொஷினுங்க. குழந்தையை ஆட்கடத்துதல் பற்றி கூறும் B N S பிரிவு எது? அதாவது கிட்னாப்பிங். அப்போ கிட்னாப்பிங் அப்படின்ற சொல்கிற B N S எதுனா ஒன் த்ரீ செவன், பிரிவு நூற்றி முப்பத்தி ஏழு. கிட்னாப்பிங் கிட்னாப்பிங்கை பற்றி சொல்கிறது எதுனா பிரிவு நூற்றி முப்பத்தி ஏழு. ரொம்ப முக்கியமான கொஷினு. கிட்னாப் அப்படின்னாலே நூற்றி முப்பத்தி ஏழு, ஒன் த்ரீ செவன். அப்போ மீதி மீதி உள்ள செக்ஷனை பாருங்கள், நூற்றி முப்பத்தி எட்டு. அப்போ நூற்றி முப்பத்தி எட்டு என்ன சொல்லுது? நூற்றி முப்பத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னா ஆட்கடத்துதல். நூற்றி முப்பத்தி எட்டு ரொம்ப முக்கியமானது தான், ஆட்கடத்துதல். நூற்றி முப்பத்தி எட்டு வந்து ஆட்கடத்துதல். நூற்றி முப்பத்தி எட்டு ஆட்கடத்துதல். அதாவது நல்லா ஞாபகம் வச்சுங்க, நூற்றி முப்பத்தி ஏழுன்றது கிட்னாப்பிங், நூற்றி முப்பத்தி எட்டுன்றது அப்டக்ஷன்ஸ் ஆட்கடத்துதல். நூற்றி முப்பத்தி ஒன்பது பாருங்கள், நூற்றி முப்பத்தி ஒன்பது அதாவது பிச்சை எடுக்கும் பொருட்டு குழந்தையை கடத்தி செல்லுதல் அல்லது ஊனப்படுத்துறது, அதான் நூற்றி முப்பத்தி ஒன்பது. நான் தான் சொன்னேன்ல, இந்த பார்ட்டே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பார்ட்டுங்க. அதனால் இப்போ இந்த வீடியோவை கேட்குற நீங்கள் நல்லா கவனித்து கேட்டிங்கன்னா இந்த நான் சொல்கிற செக்ஷன் அப்படியே உங்களுக்கு ஆழ் மனதில் போய் நிற்கும். நூற்றி முப்பத்தி ஏழுன்றது கிட்னாப்பிங், குழந்தையை கடத்துதல், ஆட்கடத்துதல். நூற்றி முப்பத்தி எட்டுன்றது ஆட்கடத்துதல். நூற்றி முப்பத்தி ஒன்பதுன்றது பிச்சை எடுக்கும் பொருட்டு குழந்தையை கடத்தி செல்வது, அப்படி இல்லைன்னா ஊனப்படுத்துறது, அப்படி சொல்கிறது தான் நூற்றி முப்பத்தி ஒன்பது. நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது பாருங்கள், கொலை செய்வதற்காக, அப்படி இல்லைன்னா ஒரு அதாவது கொலை செய்யறதுக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டு கேட்கறதுக்காக குழந்தைய கடத்தின்னு போகிறது. குழந்தைய கடத்தின்னு போய் ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுங்க, அப்படி இல்லைன்னா கொலை பண்ணுறதுக்காக கடத்தின்னு போகிறது. இதுதான் வந்து நூற்றி நாற்பது. அப்போ நூற்றி நாற்பது அப்படின்றது என்னென்னா குழந்தைய கடத்தின்னு போய் அமௌண்ட்டு கேட்குறது, அப்படி இல்லைன்னா குழந்தைய கடத்தின்னு போய் கொல்றது. இதுதான் வந்து நூற்றி நாற்பது. அப்போ இந்த நாலு செக்ஷன் அப்படியே ஒரு ரீகால் பண்ணுற பாருங்களேன். நூற்றி முப்பத்தி ஏழுன்றது குழந்தையை ஆட்கடத்துதல், நூற்றி முப்பத்தி எட்டுன்றது ஆட்கடத்துதல், நூற்றி முப்பத்தி ஒன்பதுன்றது பிச்சை. அது ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுங்க, பிச்சை எடுக்கும் பொருட்டு குழந்தையை கடத்தி செல்லுதல் அல்லது ஊனப்படுத்துதல். நூற்றி நாற்பது அப்படின்றது குழந்தையை கடத்தின்னு போய் அமௌண்ட்டு கேட்குறது, அமௌண்ட்டு கேட்குறது நூற்றி நாற்பது. குழந்தையை கடத்தின்னு போய் அமௌண்ட்டு கேட்குறது நூற்றி நாற்பது. அப்போ இந்த நாலு செக்ஷன் இப்போ ஈஸியாக உங்களுக்கு மெமரி ஆகிருக்கும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது கேள்வி, அயல் நாட்டிலிருந்து பெண்ணை அல்லது சிறுவனை இறக்குமதி செய்தல். அயல் நாட்டிலிருந்து பெண்ணை அல்லது சிறுவனை இறக்குமதி செய்தல். இதை மேக்சிமம் பண்ணுவாங்க, பெரிய பெரிய ரிச்சஸ்ட்டு பண்ணுவாங்க. அப்போ அயல் நாட்டிலிருந்து ஒரு பெண்ணை அல்லது சிறுவனை இறக்குமதி செய்யறது எதுக்கு பண்ணுவாங்க? ஒரு விபச்சாரத்துக்கோ அல்லது அதுதான் அந்த விபச்சாரத்துக்கு இறக்குமதி பண்ணுறாங்கள, அதை பற்றி சொல்கிற பிரிவு எதுன்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கு பிரிவு என்னது? நூற்றி நாற்பத்தி ஒன்று. பிரிவு நூற்றி நாற்பத்தி ஒன்று தான் அயல் நாட்டிலிருந்து பெண்ணை அல்லது சிறுவனை இறக்குமதி செய்தல், நூற்றி நாற்பத்தி ஒன்று. அப்போ நூற்றி நாற்பது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சுது. இப்போ நூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படின்னா அயல் நாட்டிலிருந்து ஒரு பெண்ணை அல்லது சிறுவனை இறக்குமதி செய்தல், அப்படிதான் நூற்றி நாற்பத்தி ஒன்று. மீதி செக்ஷனை பாருங்களேன், நூற்றி நாற்பத்தி மூணு பாருங்கள். நூற்றி நாற்பத்தி மூணு வந்து நபர் ஒருவரை விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவது. அப்போ நூற்றி நாற்பத்தி மூணு ஒன் ஃபோர் த்ரீ, அது மேக்ஸிமம் ஒன் ஃபோர் த்ரீன்றது இது இது மாதிரி செக்ஷனெல்லாம் நீங்கள் ரொம்ப முக்கியமாக படித்து வச்சுக்கோங்க. ஒன் ஃபோர் த்ரீன்றது நபர் ஒருவரை விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவது, விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவது, விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவது ஒன் ஃபோர் த்ரீ, விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவது ஒன் ஃபோர் த்ரீ. நூற்றி நாற்பத்தி ரெண்டு பாருங்களேன். நூற்றி நாற்பத்தி ரெண்டு என்னன்னா கடத்தி செல்றவனை சட்டப்படி மறைத்து வைத்தல், அடைத்து வைத்தல் அப்படின்னா மறைத்து வைத்தல். கடத்தி செல்ல கடத்தி செல்லப்பட்டவரை, அது கடத்தி செல்லப்பட்டவரை ஒன்றும் இல்லை வாடான்னு சொல்லி கூடவே இட்டுன்னு போயிடுவாங்க. ஆனால் சட்டத்திற்கு ஆப்போசிட்டாக அவனை போய் ஒரு வீட்டில் அடைச்சி வைக்கிறது, மறைச்சி வைக்கிறது, யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது, அது அதுதான் நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னது நபர் ஒருவரை கடத்தி செல்லப்பட்டவரை சட்டவிரோதமாக அடைத்து வைத்தல் அல்லது மறைத்து வைத்தல், இதுதான் நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போ நூற்றி நாற்பது கிளாஸ் த்ரீ பாருங்களேன், நூற்றி நாற்பது சப்செக்ஷன் த்ரீ. அப்போ எப்படி எப்படியெல்லாம் கேட்குறாங்க பாருங்கள். அப்போ இதுமாரியெல்லாம் ஆப்ஷன் வரும். ஏன்னா இப்போ உங்கள் எல்லாருக்கும் சப்செக்ஷன் கொடுத்துட்டாங்க. அப்போ நூற்றி நாற்பதுன்றது என்னது? ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். நூற்றி நாற்பதுன்றது அதாவது ஒருத்தவனை கடத்தினு ஒருத்தனை கடத்தி ஒருத்தனை கடத்தின்னு போய் அவன்கிட்ட வந்து ஒரு அமௌண்ட்டு, அவங்க வீட்டில் ஒரு அமௌண்ட்டு கேட்குறது. அப்படி இல்லைன்னா கடத்தி கொண்டு க கடத்தின்னு போன குழந்தைய கொலை பண்ணுறது.
இதுதான் நூற்றி நாற்பது. அதில் மூணை பாருங்களேன். குழந்தைய ரகசியமாக சட்டத்துக்கு விரோதமாக என்ன பண்ணுறாங்க, அடைத்து வைக்கும் எண்ணத்தில் கடத்தி செல்கிற, இதுதான் நூற்றி நாற்பது கிளாஸ் த்ரீ. அப்போ நூற்றி நாற்பதுன்றது ஒரு குழந்தைய கடத்தி செ கடத்தின்னு போய் அமௌண்ட்டு கேட்குறது, கொல்றது. அதில் கிளாஸ் த்ரீ பாருங்கள், குழந்தைய ரகசியமாகவும் சட்ட விரோதமான வகையிலும் அடைத்து வைக்கும் எண்ணத்தில், அடைத்து வைக்கும் அப்படின்ற ஒரு இன்டெக்ஷன் இருந்தாலே அதை என்ன பண்ணுறாங்க, குழந்தையை பிடித்து செல்கிற யாருக்கும் அதுக்கு தண்டனை அப்படின்றது தான் நூற்றி நாற்பது சப்செக்ஷன் த்ரீ. ரொம்ப முக்கியமான கொஷின் தான். அப்போ தெரிஞ்சுக்கலாம். அப்போ நூற்றி நாற்பது வரைக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போ நூற்றி நாற்பத்தி ஒன்று என்னது? அயல் நாட்டிலிருந்து பெண்ணை அல்லது குழந்தையை இறக்குமதி செய்தல், அதான் நூற்றி நாற்பத்தி ஒன்று. அப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டு என்னது? நூற்றி நாற்பத்தி ரெண்டு வந்து கடத்தி செ கடத்தி செல்லப்பட்டவரை சட்டவிரோதமாக அடைத்து வைத்தல் அல்லது மறைத்து வைத்தல். நூற்றி நாற்பத்தி ரெண்டு முடிஞ்சிருச்சு. நூற்றி நாற்பத்தி மூணு ஒரு நபரை விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவது, ஒரு நபரை விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவது, அவ்வளோதான். So make it simple. அதுக்கடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள். மூணாவது கொஷின் பாருங்கள். காவல்துறை அதிகாரியாக இருந்து நபர் ஒருவரை விபச்சாரத்தில் ஈடுப ஈடுபடுத்துவது பற்றி கூறும் B N S பிரிவு எதுன்னு கேட்டுக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான கொஷின். நம்ம காவல்துறையில் நீங்கள் இருக்கிறீங்க, அதனால் இந்த கொஷின்ஸை நல்லா பாருங்கள். காவல்துறை அதிகாரியாக இருந்து நபர் ஒருவரை விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவது பற்றி கூறும் B N S பிரிவு எது? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அப்போ விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவது அப்படின்னாலே ஒன் ஃபோர் த்ரீன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இதில் என்ன காவல்துறை அதிகாரி, இந்த இந்த வார்த்தைக்கு தான் இப்போ நீங்கள் சப்செக்ஷன் தேடணும். ஒன் ஃபோர் த்ரீனாலே விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதில் இந்த காவல்துறை அதிகாரி அப்படின்ற வார்த்தை எந்த செக்ஷன் சப்செக்ஷனில் இருக்குது அதை தெரிஞ்சிட்டாலே நீங்கள் இதுக்கு ஆன்சர் பண்ணலாம். அப்போ எந்த செக்ஷனில் இருக்குது? B N S one four three subsection seven, ஏழில் இருக்குது. அப்போ ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்து விபச்சாரத்தில் இது மாதிரி ஈடுபடுத்துவது பற்றி தெரிஞ்சால் அவருக்கு தண்டனை. அவருக்கு தண்டனையை பற்றி சொல்கிறது தான் ஒன் ஃபோர் த்ரீ சப்செக்ஷன் ஏழு. அதாவது இவருக்கு என்ன தண்டனை தருவாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆயுள் ஆயுள் சிறை தண்டனைனா ஒன்றும் கிடையாது, அவருடைய ஆயுள் முழுவதும் அங்கே இருக்கிற மாதிரியே தண்டனை இருக்கும். அவருடைய ஆயுள் முழுவதும் சிறையில் இருக்கிற மாதிரியே தண்டனை இருக்கும். இதான். அப்போ காவ இப்போ இப்போ நீங்கள் இந்த கேள்வியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கேள்வி வந்துச்சுன்னா நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் இதை கேட்டிங்கன்னா ஈஸியாக அப்சர்வ் ஆகும். அப்போ ஒன் ஃபோர் த்ரீனாலே ஒரு நபரை விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவது, அதில் சப்செக்ஷன் செவனுன்றது காவல்துறை அதிகாரியாக இருந்து அந்த வேலையை பார்த்தா அவருக்கு தண்டனை. அதுக்கு அடுத்தது பாருங்கள், மீதி ஆப்ஷனை பாருங்கள். அப்போ one four three subsection three சப்செக்ஷன் த்ரீ பாருங்கள். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள், அதாவது ஒரு விபச்சார குற்றத்தில் ஒரு விபச்சார குற்றத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கும் போது அவங்களுக்குள்ள தண்டனை. அப்போ ஒன் ஃபோர் த்ரீனாலே விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவது தெரிஞ்சிருச்சா? அதில் சப்செக்ஷன் என்னது? விபச்சார குற்றத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் அந்த குற்றத்தில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான தண்டனை இதுதான். இப்படி தான் நீங்கள் ஷார்ட்டாக எடுத்துக்கணும் ஆனால் நோட்ஸு. அப்போ ஒன் ஃபோர் த்ரீ அப்படின்றது விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவது, அதில் சப்செக்ஷன் த்ரீன்றது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் அந்த விபச்சார குற்றத்தில் ஈடுபட்டால் அவங்களுக்கு உண்டான தண்டனையை பற்றி சொல்கிறது தான் one four three subsection three. அப்போ one four three subsection four என்ன சொல்லுது பாருங்கள். அந்த விபச்சார குற்றம் ஒரு குழந்தை சம்பந்தப்பட்டதாக இருந்துச்சுன்னா அந்த குற்றம் செய்த நபருக்கான தண்டனை. புரியுதா நான் சொல்கிறது? அப்போ த்ரீ ஒன் ஃபோர் த்ரீல சப்செக்ஷன் த்ரீன்றது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் அந்த குற்றத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான தண்டனை. இதே ஒன் ஃபோர் த்ரீ சப்செக்ஷன் ஃபோருன்றது அந்த விபச்சார குற்றத்தில் ஒரு குழந்தை சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அந்த குற்றம் பண்ண நபருக்கான தண்டனை. அந்த குற்றம் பண்ண நபருக்கான தண்டனையை பற்றி சொல்கிறது தான் one four three subsection four. ஃபோர்னால் குழந்தையை ஞாபகம் வச்சுங்க. அப்போ one four three subsection five என்ன சொல்லுது? ஃபைவ் என்ன சொல்லுதுன்னா, அந்த விபச்சார குற்றம் ஒரே சமயத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தை சம்பந்தப்பட்டதாக இருக்கும்போது, விபச்சார குற்றம் ஒரே சமயத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தை சம்பந்தப்பட்டதாக இருக்கும்போது அந்த நபர், அந்த ஈடுபடுத்தின நபர், அவருக்கு தண்டனை. அவருக்கு தண்டனை பற்றி சொல்கிறது தான் உங்களுக்கு. ஏன்னா தண்டனை தண்டனை தான் நம்மளுக்கு தேவை. ஆனால் அதில் எத்தனை வருஷம் அதெல்லாம் கேட்க மாட்றாங்க. இது வரைக்கும் கொஷினில் அதிகமாக கேட்டது கிடையாது. அதனால் நீங்கள் அந்த செக்ஷனுக்கு உண்டான விளக்கங்கள் தெரியணும். நல்லா பாருங்களேன். பிரிவு ஒன் ஃபோர் த்ரீ சப்செக்ஷன் ஃபோர்ன்றது என்னது? அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் அந்த குற்றத்தில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான தண்டனையை பற்றி சொல்கிறது one four three subsection three. அதே ஃபோர் என்ன சொல்லுதுன்னா, அந்த விபச்சார குற்றத்தில் குழந்தையை ஈடுபட்டு குழந்தை ஈடுபடுத்தியிருந்தால் அந்த நபருக்கு உண்டான தண்டனை. One four three clause five என்ன சொல்லுதுன்னா, சப்செக்ஷன் ஃபைவ் என்ன சொல்லுதுன்னா, அந்த விபச்சார குற்றத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகளை ஈடுபடுத்தும் போது அவனுக்கு உண்டான தண்டனையை பற்றி சொல்கிறது தான் ஃபைவ். அப்போ செவன் என்ன சொல்லுது? அந்த விஷயத்தை காவல்துறை அதிகாரியோ அல்லது ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், பொது அதிகாரியோ பொது ஊழியரோ, காவல்துறை அதிகாரியோ இல்லை பொது ஊழியரோ அந்த வேலையை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான தண்டனை. இப்போ உங்களுக்கு இந்த சப்செக்ஷன் இந்த ஒன் ஃபார்ட்டி த்ரீயோடைய டீட்டெயில்ஸ் கிளியராக புரிஞ்சிருக்கும் இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா. அதுக்கடுத்து பாருங்கள், நாலாவது கொஷினை பாருங்கள். குழந்தை ஒன்று ஒருவர் விபச்சார தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது என்று தெரிந்த பின்னரும் அந்த குழந்தையை வேலைக்கு அமர்த்தவர் எந்த பிரிவின் கீழ் தண்டிக்கப்படுவார்? புரியுதுங்களா கொஷினு?
அதாவது ஒரு குழந்தை இருக்குது, அது வந்து விபச்சார தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுன்னு தெரிஞ்சிருச்சு அவனுக்கு. ஆனால் இருந்தாலும் அந்த குழந்தை என்ன பண்ணுறான், வேலைக்கு அமர்த்துவான். அப்போ வேலைக்கு அமர்த்தினானா அவன் எந்த பிரிவின் கீழ் தண்டிக்கப்படுவார் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. எந்த பிரிவின் கீழ் தண்டிக்கப்படுவார்னா ச பிரிவு one double four subsection one, நூற்றி நாற்பத்தி நாலு கிளாஸ் ஒன்று. இது அதாவது குழந்தை, அந்த குழந்தை அப்படின்ற ஒரு வார்த்தை வந்ததுனால சப்செக்ஷன் ஒன்று, புரியுதுங்களா? ஆனால் நூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்றது என்ன சொல்லுதுன்னா, நூற்றி நாற்பத்தி நாலு என்ன சொல்லுதுன்னா, விபச்சாரத்தில் ஈடுபடுத்தப்பட்ட நபர் ஒருவரை வேலைக்கு அமர்த்துதல். விபச்சாரத்தில் ஈடுபடுத்தப்பட்ட நபர் ஒருவரை வேலைக்கு அமர்த்துதல், அதை பற்றி சொல்கிறது தான் நூற்றி நாற்பத்தி நாலு. அந்த சப்செக்ஷன் ஒன்று என்ன சொல்லுதுன்னா, அது குழந்தையாக இருந்துச்சுன்னா ஒன்று, அது குழந்தை இல்லாமல் வேறொரு நபராக இருந்துச்சுன்னா அது ரெண்டு. இதாங்க வித்தியாசம். ஒன்றுன்னா குழந்தை, ரெண்டுன்னா குழந்தை அல்லாதவர்கள், அவ்வளோதான். புரியுதுங்களா? இப்போ அதுக்கு அடுத்தது மீதி ஆப்ஷனை பாருங்கள். நூற்றி நாற்பத்தி ஆறு பாருங்கள். சட்டப்பூர்வமற்ற கட்டாய உழைப்பு. சட்டப்பூர்வமற்ற கட்டாய உழைப்பு, கட்டாய உழைப்பு எது? நூற்றி நாற்பத்தி ஆறு. அப்போ நூற்றி நாற்பத்தி ஆறு ரொம்ப முக்கியம். சட்டப்பூர்வமான இது மாதிரி உங்களுக்கு சிம்பிளாக இருக்கிறது தாங்க பொறுத்துகளெல்லாம் வைப்பாங்க. அப்போ இதெல்லாம் ஈஸியாக நீங்கள் படிச்சுக்கணும். அப்போ நூற்றி நாற்பத்தி ஆறுன்றது என்னது? சட்டப்பூர்வமற்ற கட்டாய உழைப்பு. சட்டப்பூர்வமற்ற கட்டாய உழைப்பு. நூற்றி நாற்பத்தி அஞ்சு பாருங்கள். நூற்றி நாற்பத்தி அஞ்சு அதாவது வாடிக்கையாக அடிமைகளை வைத்து வணிகம் செய்தல். அது கண்டினியூஸாக பண்ணுவார். அதாவது ஹேபிச்சுவல், ஹேபிச்சுவலாக என்ன பண்ணுவார்? அதை வந்து அந்த அடிமைகளை வைத்து வணிகம் செய்யுது, டீலிங் பேசினே இருப்பார். அப்போ வாடிக்கையால் என்னது? வாடிக்கையாக அடிமைகளை வைத்து வணிகம் செய்தல். அப்போ வணிகம் அடிமைகளை வைத்து வணிகம் செய்ததே தப்பு தானே. அப்போ வாடிக்கையாக அடிமைகளை வைத்து வணிகம் செய்தல் பற்றி கூறும் பிஎன்எஸ் பிரிவு எதுனா நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அவ்வளோதான். அப்போ ரொம்ப முக்கியமான கொஷின். அப்போ புரி புரியுதா? அப்போ அப்போ நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்றது என்னது? இப்போ உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படின்னா வாடிக்கையாக அடிமைகளை வைத்து வணிகம் செய்கிறது, அது நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அதே நூற்றி நாற்பத்தி ஆறுன்றது என்னது? சட்டப்பூர்வமற்ற கட்டாய உழைப்பு. ஏன்னா நூற்றி நாற்பத்தி ஆறோட இந்த இயல் ஆறு முடிஞ்சிடுது. அப்போ நூற்றி நாற்பத்தி ஆறு தான் கடைசி. அப்போ நூற்றி நாற்பத்தி ஆறுன்றது என்னது? சட்டப்பூர்வமற்ற கட்டாய உழைப்பு. அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்றது என்னன்னா விபச்சாரத்தில் ஈடுபடுத்தப்பட்ட ஒரு நபரை வேலைக்கு வைக்கிறது, அதான் நூற்றி நாற்பத்தி நாலு. அதில் ஒன்று என்ன சொல்லுதுன்னா குழந்தைய பற்றி சொல்லுது, ரெண்டு என்ன சொல்லுதுன்னா குழந்தை அல்லாத மற்ற மற்றவங்களை பற்றி சொல்கிறது தான் ரெண்டு. அவ்வளோதான். இப்போ இப்போ நான் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அந்த நான் இது வரைக்கும் சொன்ன செக்ஷன் எல்லாமே உங்களுக்கு நல்லா ஆணித்தனமாக மனசில் பதியும். இதை திரும்பி ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் திரும்ப திரும்ப கேளுங்க. ஆக்சுவலாக எப்படியா இருந்தாலும் நீங்கள் டியூட்டியில் தாங்க இருப்பீங்க. அப்போ டியூட்டியில் இருக்கக்குள்ளே ஹெட்செட்டை மாட்டி இப்போ நான் சொல்கிறத அப்படியே திரும்ப திரும்ப கேட்டு பாருங்கள். நீங்கள் படிக்கவே தேவையில்ல, அதை அப்படியே ஒரு வாட்டி பார்த்தா மட்டும் போதும், ஈஸியாக அப்சர்வ் ஆகிடும். நான் சொன்ன அப்படியே இந்த வார்த்தைகள் எல்லாமே உங்கள் மைண்டில் ஓடும். ஓகே, இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.